வணக்கம் மக்களே, welcome back to our channel INFO366. பொதுவாக வந்து ஒருத்தவங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தால் டாக்டர் என்ன சொல்லுவாங்க?
தெரியாது.
ஒரு 3 நாளைக்கு வந்து இட்லி அந்த மாதிரி ஃபுட் ஐட்டம்ஸ் கொடுங்க அப்படின்னு வந்து சஜஸ்ட் பண்ணுவாங்க. ஆனால் ஆல்ரெடி உடம்பு சரியில்லாமல் இருக்க நம்மளுக்கு அந்த இட்லியை சாப்பிட்டாலே கேன்சர் வரும்னு சொன்னால் என்ன பண்ணுவீங்க?
என்னடி சொல்ற?
என்னங்க சொல்றீங்க? எதுக்கு எடுத்தாலும் கேன்சர், எது சாப்பிட்டாலும் கேன்சர் வரும்னா அப்போ என்னதான் சாப்பிட்றது அப்படின்ற மாதிரி தான் நம்ம மைண்ட் வாய்ஸ்லாம் ஓடிட்டு இருக்கோம். ஆனால் இப்போ இட்லினால கேன்சர் வரும் அப்படின்னு சொல்றாங்களே, அதுக்குள்ள என்ன எலமெண்ட்ஸ் இருக்கும், ஏன் இட்லினால கேன்சர் வரும் அப்படின்றத தான் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இது INFO366. காலங்காலமாக வந்து நம்ம பாட்டியில் இருந்து நம்ம அம்மா வரைக்கும் வீட்டில் வந்து இட்லி ஊற்றணும் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, அந்த இட்லி தட்டில் வந்து எண்ணெயை தடவி இல்லை இட்லி துணியை யூஸ் பண்ணி இட்லி ஒட்டாமல் வந்து அழகாக வரணும் அப்படின்றதுக்காக எண்ணெய் இல்லைன்னா இட்லி துணியை யூஸ் பண்ணி தான் நம்ம பார்த்துருப்போம். பெரும்பாலான ஹோட்டல்ஸ்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான இட்லி துணியை வந்து அவங்க வச்சுருப்பாங்க, இட்லி வந்து ஒட்டாமல் வரணும் அப்படின்றதுக்காகலாம். ஆனால் இப்போ இருக்கக்கூடிய ஃபுட் கல்ச்சரில் அதுவும் வந்து அதிகமாக கூட்டம் சேரக்கூடிய கடையிலலாம் இட்லி போய் கேட்டோம் அப்படின்னா ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னா என்ன ஆகும், என்னப்பா இட்லி கூட இல்லையான்னு அந்த கடையை விட்டு போயிடுவோம். ஸோ அந்த மாதிரிலாம் வந்து கஸ்டமர்ஸ் போயிடக்கூடாது, அவங்க கேட்கும் போது டக்கு டக்குன்னு இட்லியை வந்து நம்ம எடுத்து பண்ணி கொடுத்துடணும் அப்படின்றதுக்காக பெரும்பாலான கடைகளில் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா இட்லி துணிக்கு பதிலாக பிளாஸ்டிக் கவரை யூஸ் பண்ணுறாங்க. ஃபுட் பார்சல் பண்ணுறதுக்கு வந்து ஒரு பிளாஸ்டிக் கவரை யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த கவரை யூஸ் பண்ணி இட்லி ஒட்டாமல் வரணும், வேகமாக எடுக்கணும் அப்படின்றதுக்காக நிறைய கடைகளில் அந்த பிளாஸ்டிக் கவர்ஸை யூஸ் பண்ணுறாங்கன்றதை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர்ஸை வந்து அதிகமான ஹீட்டில் வந்து யூஸ் பண்ணி வேக வைக்கும் போது இட்லி கூட வந்து பார்த்திங்கன்னா மாவு மட்டும் இல்லாமல் இந்த பிளாஸ்டிக் கவரும் சேர்ந்து வேகும். ஸோ அந்த பிளாஸ்டிக் கவரில் இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸ், முக்கியமாக கார்சினோஜென் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கெமிக்கல் வந்து நம்ம பாடிக்குள்ளே போச்சு அப்படின்னா அது கேன்சரை உண்டாக்கும் அப்படின்றதையும் ரிசர்ச்சில் கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்படி இந்த பிளாஸ்டிக் கவர்ஸில் வச்சு வந்து இட்லி ஊற்றும் போது இருக்கக்கூடிய அந்த கார்சினோஜென்னு சொல்லக்கூடிய அந்த கெமிக்கல் சப்ஸ்டன்ஸு இட்லி கூட சேர்ந்து நம்ம உடம்புக்குள்ளே போகிறப்ப கேன்சரை மட்டும் இல்லாமல் நம்மளோட டிஎன்ஏ வரைக்கும் வந்து மர்ஜ் ஆகிடும் அந்த கேன்சினோஜென்னு சொல்லக்கூடிய சப்ஸ்டன்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அதனால நம்ம மூலியமாக நம்ம ஃப்யூச்சர் ஜென்ரேஷனுக்குமே இந்த கேன்சர் ஃபார்மிங் கெமிக்கல் சப்ஸ்டன்ஸ்னால வந்து ஆபத்துக்கள் இருக்குது அப்படின்னும், தண்ணியில் கூட வந்து மைக்ரோ பிளாஸ்டிக்ஸ் இருக்குது அப்படின்னு எஸ்டிசியோட கேன்சர் இன்ஸ்டிடியூட்டோட டீன் வந்து சொல்லியிருக்காரு. இப்படி இட்லியில மட்டும்தான் இருக்காப்பா இந்த மாதிரி விஷயங்கள்னு கேட்டிங்கன்னா, பச்சை பட்டாணி பச்சை கலர்ல நல்லா ஷைனிங்காக இருக்கணும் அப்படின்றதுக்காகவும், சிக்கன் கெபாபு, டீ, அதுக்கப்புறம் வந்து பஞ்சு மிட்டாய், காஃபி அப்படின்னு சொல்லிட்டு கலர் சப்ஸ்டன்ஸ், அதாவது கலர் கலராக இருக்க ஃபுட் ஐட்டம்ஸ்ல எல்லாத்துலேயுமே இந்த மாதிரி கேன்சர் ஃபார்மிங் கெமிக்கல் சப்ஸ்டன்ஸை தெரிஞ்சே வந்து நிறைய பேர் அவங்களோட வியாபாரத்துக்காக வந்து ஆட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது எல்லாமே நம்ம உடம்புக்கு ஆபத்து அப்படின்னு தெரிஞ்சுமே பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது தான் ரொம்பவே வந்து கசப்பான உண்மையாக இருக்குது. இப்போ நம்ம வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம், எங்கே பார்த்தாலும் பிளாஸ்டிக் அப்படின்னு. தண்ணியிலேருந்து நம்ம சாப்பிட்ற ஒவ்வொரு பொருள்லையுமே பிளாஸ்டிக். இன்ஃபேக்ட் நம்ம வந்து பிளாஸ்டிக்கை ஒழிக்கணும், அது ஒழிய 1000 வருஷம் ஆகும், 2000 வருஷம் ஆகும். இப்போ கூட மண்ணை தோண்டினா ஒரு 10 பிளாஸ்டிக் கவரை தான் வந்து நம்மளால் பார்க்க முடியும். இன் ஃப்யூச்சரில் வந்து பார்த்திங்கன்னா மண்ணில் மட்டும் இல்லை, நம்ம மனுஷ உடம்புலையுமே இந்த மாதிரி பிளாஸ்டிக்ஸ் இருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது அப்படின்றது தான் பிட்டர் ட்ரூத். இதுக்கப்புறமா அது நம்ம வெளியே வாங்கி சாப்பிட்ற சாப்பாட்டு பொருள் தரமாக தான் இருக்கா, இந்த மாதிரி விஷயங்களை வந்து இருந்தது அப்படின்னா அந்த நேரத்தில் வந்து சாப்பாடு கிடைச்சா போதும்னு வாங்கி சாப்பிடாம உடம்புக்கு எது நல்லதோ அதை பார்த்து பார்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா நம்மளை மட்டும் இல்லை, நம்ம ஃப்யூச்சர் ஜென்ரேஷனையுமே நம்மளால் பாதுகாக்க முடியும். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இந்த மாதிரி இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் இல்லை வேறு ஏதாவது கண்டென்ட்ஸ் பற்றி உங்களுக்கு இன்ஃபோ தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Until then is bye from Divya.